பேரன்பு பெரியவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் கீழ்நெல்லி கிராமம் ஸ்ரீ சக்தி கணபதி நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, மேக்கலூர் கிராமஸ்தலம் மேக்கலூர் கிராமஸ்தலம் கர்ணம் மணியம் முன்சி கல்மேகம் மேட்டுக்குடி அசேஷம் அத்தனை பேரெல்லாம் கொடுக்கப்பட்டது கெட்டிவிடுவோம் சுவோஜயம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, மேக்கலூர் கிராமஸ்தலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்ற தலைவர் இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்ற உபத்தலைவர் முன்னாள் ஊராட்சி மன்ற உபத்தலைவர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் நாட்டாண்மை முன்னாள் நாட்டாண்மை கவுன்சிலர் முன்னாள் கவுன்சிலர் ஆலய திருப்பணி அரங்கவர்கள் இந்த விழா குழுவினர்கள் இந்த கிராமாசேஷம் அத்தனை பேர்கள் ஒன்றாக சேர்ந்து கிராம பணமாக எங்கள் சக்தி கணபதி ஓடமத்தை பாராட்டி இருநூத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அவர்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, செய்யாறு அடுத்த கொடநகர் கிராமம், கொடநகர் கிராமத்திலே வாசம் செய்கின்ற, அதாவது தெய்வ வாக்கு சொல்லுகின்ற உயர்திருவாளர் அன்பர் ஆறுமுகம் அவர்கள் ஆறுமுகம் அவர்கள் எங்கள் நாடகமன்றத்துடைய நிர்வாகம் தம்பி ரமேஷ் அவர்களுக்கு இந்த சந்தன மாலையை பொன்மாலையாக அறிவிக்கின்றார். அதோடு கைத்தறி ஆடையை பொன்னாடையாக போட்டுகிறார். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பேரன்பு கொண்ட பெரியவர்களே, கீழ்நெல்லி ஸ்ரீ சக்தி கணபதி நாடகமன்றம் பனிரெண்டு வருடங்கள் ஆகிறது. இந்த நாடகமன்றம் துவங்கி இந்த பதினெண்டு வருடம் முடிந்து பதிமூன்றாவது வருடத்தில் முதல் நாளாக இந்த மேக்கலூர் கிராமம், இந்த மேக்கலூர் கிராமத்திலே முதல் நாடகம் நாங்கள் நடத்துகிறோம். இது ஒரு நல்ல ஒரு சிறந்த வாய்ப்பாக நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் இருப்பது கிழக்கு திசை, இப்போ நாங்கள் வந்திருப்பது மேல் நோக்கி திருவண்ணாமலைன்னா மேற்கு திசை. இந்த மேற்கு திசையிலே மேக்கலூர் அப்படின்னா மேன்மையான ஊர். அந்த கிராமத்திற்கு வந்து நாங்கள் நாடகம் நடத்துவது பெருமிதம் அடைகிறோம். இதனால் எங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நன்மை கிடைக்கும். இருந்தாலும் பதிமூன்றாவது வருடம் முதல் நாள். இதற்கு முன்னால் பன்னிரண்டு வருடங்கள் இந்த நாடகமன்றம் துவக்கும் பொழுது தம்பி ரமேஷ் அப்போதும் மன்றத்தின் நிர்வாகியாக இருந்தார். இந்த நாடகத்தை துவக்குவதற்கு ரொம்ப கஷ்டமான நிலையில் தான் இந்த நாடகம் துவ இந்த மன்றம் துவங்கியது. அந்த நேரத்திலே அந்த இந்த மன்றத்தை ஆணி வேராக இருந்து அடித்தளமாக இருந்து இந்த மன்றத்தை விளம்பரம் கொடுத்து இந்த மன்றத்தை பல இடங்களிலே நல்ல பெயர் எடுத்து கொடுத்த அதற்கு கொடுத்ததற்கு தம்பி ரமேஷும் ஒரு ஆதாரம். ஆனால் இப்போ ஒரு இரண்டு மூன்று காலம் இடைவெளி, இரண்டு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த மன்றத்தில் நிர்வாகியாக பொறுப்பேற்று இந்த நாடக மன்றத்தை நிர்வாகம் செய்ய போகிறார். இருந்தாலும் எங்களிடத்திலே பல நாடகம் எங்களால் முடிந்த ஒரு ஆன்மீக கதைகள், புராண கதைகள், நாவல், கிராமத்துக்கு தகுந்தால் போல் நாடகம் நடத்துவதற்கு நாங்கள் முன்னிருந்து வருகிறோம். அதே போல எங்கள் நாடகமன்றத்துடைய அமைப்பாளர் ஆரணி பழைய பஸ் நிலையம் சிவா அம்மு பார்த்திபன் நேரில் அணுகலாலும் எங்களை பார்க்கலாம். எங்களை சந்திக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அமைப்பாளர் சிவா அம்மு பார்த்திபனை சந்தித்து அங்கே ஒப்பந்தம் செய்யலாம். சிவா அம்மு பார்த்திபனிடத்திலே இன்றைய கால சூழ்நிலையில் அறுபத்தைந்து நாடக மன்றங்கள் இருக்கிறது. அதிலே பத்து நாடக மன்றம் தெருக்கூத்து, அறுபத்தைந்து நாடக மன்றம் மேடை நாடகம், டிராமா கம்பெனி. அங்கு சென்றால் எந்தெந்த கிராமத்துக்கு தகுந்தவாறு மன்றங்களை அனுப்புவதற்கு அவர்கள் முன்னின்று நிற்கிறார்கள். நல்ல நாடகங்களை அமைத்துக் கொடுப்பார்கள். நீங்கள் அணுக வேண்டிய இடம் ஆரணி சிவா அம்மு பார்த்திபன்.
நாடகக்கலை ரசிகர்களே, ஆரணி ரோஜா நாடகமன்றத்திலே மூன்று மூன்று வருடமாக நான் பணியாற்றி வந்தேன். அப்போது எனக்கு ஆதரவு கொடுத்து யூடியூப்பிலே நடி நகைச்சுவை மன்னன் என்று பல பல உலகமெங்கும் பேசும் அளவுக்கு எனக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது மூன்று வருடம் கழித்து மீண்டும் இந்த சக்தி கணபதி நாடக மன்றத்தை நடத்த வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். எனக்கு மென்மேலும் ஆதரவு கொடுத்து ரசிகராக நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று தங்கள் பாதம் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது இது நல்லா இருக்குது மிச்சான்.
அப்பானாலும் வேணான்றா, ஊரானாலும் வேணான்றா.
சரி வா.
ஆ சரி விடுவாய்.
ஏய், என் தம்பி இருக்கின்றவன் இளையக்காரன் நாட்டை சுற்றி பார்க்க சென்றிருக்கிறான்.
ஆமாங்க,
வருகிறானா பாரு.
தம்பி வருகிறான். அண்ணா உன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
அண்ணா உன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
அடிபணிந்தேன் நானுமே. ஐயா உன் பாதமே.
உந்தன் பாதமே
அடிபணிந்தேன் அன்பே அண்ணா உன் பாதமே.
பாதமே.
அண்ணா, உன்னுடைய தம்பி இரண்டாக்குதன் வணங்குகிறேன் அண்ணா, வணங்குகிறேன்.
தம்பி ஏன் கேட்கதா? என் தம்பியே
வாடா என் தம்பியே, கொலக்குலத்திலகமே வாடா என் தம்பியே,
என் தம்பியே
என் தம்பியே வாடா என் தம்பியே, கொலக்குலத்திலகமே வாடா என் தம்பியே, கொலக்குலத்திலகமே வாடா என் தம்பியே,
வாடா என் மச்சானே, வரக்கூட நேரமாச்சி, வாடா என் மச்சானே.
வாடா என் மச்சானே, கொலக்குல நேரம் இல்லை.
அண்ணா சாதா விட்டு போச்சு, விட்டு போச்சுங்க, விட்டு போச்சுங்க.
ஏய், கதை சொல்ற நேரமா இது?
ஆ இல்ல இல்ல அண்ணன் தம்பி.
நாங்கள் இருவர் யாரு? நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகள்.
ஆமா
எங்களுடைய பாசத்தை நாங்கள் பகிர்ந்து வருகிறோம்.
ஆமாங்க.
உங்களுடைய உறவு என்ன? இங்க என்னத்துக்கு வந்து கட்டிக்கிறீங்க?
அண்ணன் தம்பி உங்களுக்கு தான் பாசம் இருக்கு, எங்களுக்கு பாசம் இல்லையா?
உங்களுக்கு என்ன பாசம்?
நாங்க ரெண்டு பேரும் கோயித்து வர போறேன்.
என்ன உறவு
எப்படி?
ஆமாங்க, என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன், அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
என்ன உறவு? ஆ ஏய் ஏய் ஏய், அட படுபாவி, உன் தங்கச்சி கொடுத்துட்டு அவன் மண்டாட்டி நீ வச்சுக்கலாமா?
நீ உன கேட்டு பாரு அவனை.
ஏண்டா அவன் தங்கச்சி கட்டிக்கிறான், அப்புறம் உன் மண்டாட்டி அவன் வச்சுக்கிறானா?
என்னங்க? ஆமாங்க. அவன் தான் வச்சுக்கிறான். அவனே அவனே ஒத்துக்கிறான் பாரு.
என்ன ஜென்மண்டா இது? டேய், எல்லாத்துலயும் அவனே ஒத்துக்கிறான், அவனே சொல்லிட்டு அவனே ஒத்துக்கிறான்.
எப்படிடா? ஏய், எப்படி இது?
ஏங்க திட்டு முடிக்கு திட்டு கணக்கு பண்ணுவாங்க.
யாருங்க?
ஏன் தப்பா நினைக்கிற?
என்னடா?
எனக்கு இது ஒரே ஒரு தங்கச்சிங்க, குழந்தை கண்ணு கருத்துமா வளர்த்துட்டேன், கல்யாணம் வயசு ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ கிடைக்கல.
எங்க எங்க மாப்பிள்ளை தானே, மாப்பிள்ளையே கிடைக்கலீங்க. கட்சியில் இந்த கம்மியாக தான் என் கண்ணில் பட்டான்.
ஆ ஆ
ஆள் பார்த்தா இந்த மேய்க்கிறானே அப்படின்ட்டு ஊர்ல இருக்கிற பெரியவங்களா விசாரிக்கணுமா இல்லையா? அவன் ஊர்ல ஒரு நாலு பெருமை போய் விசாரிச்சுங்க, மாப்பிள்ளை எப்படிங்க அப்படிங்கிற தங்கமான பையன் பையன் குறையும் சொல்ல முடியாது.
ஆமா கேட்டேன். சபான்
யாரு பேச்சுக்கும் போக மாட்டான், யாரு மூச்சுக்கும் போக மாட்டான்.
ஆ
மூச்சு என்னது?
ஆ ஒரு பேச்சு மூச்சுக்கு போக மாட்டாங்க.
பேச்சு என்ன, மூச்சு என்ன? ஓஹோ, பேச்சுனா ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட மாட்டா அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆ ஒரு பேச்சுக்கு சொல்ல தெரியா?
மூச்சுக்கு மூச்சு சொல்லுங்க. ஆ ஆ
யார் பேச்சுக்கு போக மாட்டான். வெறும் அறுபது ரூபாய் இருந்தா மட்டும் போதும், வேற வெட்டிக்கு போக மாட்டான். அவன் ஜவுத்துக்கு ஒரு பாக்கெட் வாங்கி வந்து வச்சுக்கின்னு நுண்டி நுண்டி போட்டு உக்காந்து கிடப்பான்.
அறுபது ரூபாயா?
ஆ
ஒரே நாத்தடிக்குது. ஏன்டா நீ வேற பக்கத்துல வேற வந்து உட்காந்துக்கிற.
அது போட்டா தான் தெரியும் உனக்கு கஷ்டம்.
சே, ஏட்டு போ மாடையா.
ஆ அப்படின்னு ஊர்ல இருக்கிற பெரியவங்களா சொன்னாங்க.
ஆ
ஊர்ல இருக்கிற பெரியவங்களா சொன்னாங்க. என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
சரி.
கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள்ல இருந்து தண்ணி சாப்பிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அடிக்கிறான்.
ஆ
டேய் டேய்,
ஓட்டுக்குன்னு போட்டுக்குன்னு அடிக்கிறான். அதுல வேற
என்னங்க
போட்டு போட்டு அடிக்கிறேன்.
ஏண்டா?
ஒரு நடிகை தான் குத்துக்கிறாங்க, ஒரு நடிகை தானே பொண்ணு குத்துக்கிறாங்க.
ஏய், என்ன
என்ன போட்டு அடிக்கிறேன்?
ஏங்க சரக்கு போட்டுக்கிட்டு என் தங்கச்சி கீழே போட்டு அடிக்கிறான்.
என்னது போட்டு? அடடடடே,
அதனால அவன் பொண்டாட்டி என் தங்கச்சி கூட்டா நானே வச்சுக்கிறேன்.
வீட்டுல வச்சுக்கிறேன், கூட்டாந்து வீட்டுல வச்சுக்கிறேன் சொல்லணும்.
வீட்டுல கொண்டு போய் சோறு போட்டு வச்சுக்கிறான். பாதுகாப்பு விட்டுக்கிறேன், பாதுகாப்பு விட்டுக்கிறேன், மொட்டையா வச்சுக்கிறேன்.
பொண்ணு கொடுத்துக்கிறோம், எட்டாந்து வச்சுக்கிறேன்ற. ஏய், நாடையா மொட்டை மட்டையா பேசாதன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஏய்
மட்டை மட்டையா வீங்கி விடும். ஜாக்கிரதை.
ஜெயமாகட்டும் தம்பி, நாட்டை சட்டமாக்கி சென்றார்கள்.
அண்ணா உண்மை
நாட்டு மக்கள் நம்மை பற்றி என்ன சொல்கிறார்கள்?
அண்ணா, நம்மை பற்றி அனைவருமே வாயார வாழ்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
வலே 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 கிடையாது.
தூற்றுபவர் யாருமே கிடையாது அண்ணா. இரண்டு வாழ்க, இரண்டு வாழ்க, இரண்டு கசிப்பு வாழ்க.
ஏய்
என்று சிறப்போடு வாழ்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
வாயார வாழ்த்துகிறார்கள்.
ஏய்
ஓட்டு சரியா சொல்லிடணும். இன்னத்துக்கு கசிதுன்னா நம்ம என்ன பண்றது?
என்ன கட்சிங்க?
இந்த கசி ஆ ஆ அதான் கசியாத அளவுக்கு டேப் போட்டு
ஏய் கசிப்பு, இரண்ய கசிப்பு,
ஏய்
அடிய.
உனக்கு கசிவு வருதுன்னு இரு விளையாட்டு கொண்டு.
ஏய் தம்பி வீர தாகத்தோடு வந்திருக்கிறான்.
ஆமா ஆ ஆச்சே ஆ யோ குரு.
ஆனந்தமாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், விறுவிறுப்பாக இருக்க வேண்டும். அதற்கு உண்டான ஏற்பாடு.
ஏய் ஏய் இரு இரு.
ஏய்
ஏண்டா டேய்
அடிக்கிறான்னு கேட்டா ஏன்டா லைட் ஆஃப் பண்ணுவ?
டேய், வந்தவர்கள் வாயா சக்கவில்லையே.
போயிச்சா போன போடுங்க. ரெண்டு சமயம் வைக்க வராந்து போடு. வாயாசிதா அழு அழுன்னு.
கொளுத்து நாடு. கண்ணுக்கு தான் விருந்து கிடைத்தது, செவிக்கு விருந்து கிடைக்கவில்லை.
காலுக்கு விருந்தளிக்கவில்லையே. அதானே
ஆடலுடன் பாடல் அபிநயத்தோடு இருக்க வேண்டும்.
ஆச்சே.
ஏய்
அவர் அந்த தொழில் செய்யலம்மா. போ வணக்கம் அண்ணான்ட்டு.
என்னது? ஏய் பரம்பரையா செவிடா?
என்ன என் பரம்பரையிலே செவிடு வர.
பரம்பரையா செவிடாடா?
ஆமாங்க, எங்க அப்பா செவிடு, நான் செவிடு. என் பையனுக்கு இப்பதான் சுமாரா வலிக்குது.
ஏய் அந்த காதையாட வாயில போட்டு போற மேடையில சொல்லி சொல்லி மன்னா மன்னான்னு சொல்ல.
என்ன ஏங்க என்ன என்னங்க மேடம் மேல சொல்லி வாயில போட்டு போறியா? இப்ப செவிடுன்னு சொல்லிட்டா பச்சிருமா? இப்ப நீ செத்து புடுன்னு சொல்றேன், செத்து புடுவியா?
என்னடா சொல்ற?
தமிழ்ல தான் சொல்றேன், ஹிந்திலேயே சொல்லிங்கிறேன்.
அப்ப எதுமா செத்துருவாரா?
மன்னா வணக்கம் மன்னா.
ஓ வணக்கம் பண்ணாவா? ஆ சரிதான்.
உக்காரு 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 உக்காரு.